சபையில இன்னைக்கு என் சபை ஊழியத்தை பொறுத்த மட்டும் ஆலய பணிகளுக்கான காரியங்கள் நடக்கு. பல கோடி ரூபாய் வேணும், பல கோடி ரூபாய் வேணும். ஆனா தோத்தர் எதையுமே உள்வாங்க மாட்டேன். வேணுமா? யாரு கட்டுறேன்? கத்தருக்கு தானே. எதையுமே உள்ள எடுத்துக்கவே மாட்டேன், டென்ஷனே ஆக மாட்டேன். ஏன் தெரியுமா? இருந்தாலும் போயிட்டோம்னா அல்லேலூயா. இல்லை, நம்ம கவலைப்படுறதுனால என்ன வரப்போகுது? நம்ம வெள்ளையான முடி கருக்க போகுதா? இல்ல கருத்த முடி வெள்ளையாக போகுதா? ஒன்றும் நடக்க போறது இல்லை. பின்ன ஏன் Tension ஆகுற நீ? நம்ம கவலைப்பட்ட உடனே லோனு தானா கட்டிருமா? இல்ல. சோறு தன்னால வெந்துருமா? இல்ல. நம்ம உருகி பென்சில் மாதிரி போறதா மிச்சம். அப்புறம் ஏன் Tension ஆகுற நீ? பாரத போல பார்க்கலாம்ல. பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, பாரத பார்க்கலாம்னு, நீ Tension ஆகாத. அல்லேலூயா. Tension ஆகாத. ஒரு ஆமீன் சொல்லுங்க. சொல்ல சொல்ல பாஸ்டர் எப்படி கவலைப்படாம இருக்க முடியும்? கவலைப்படாம இருக்க ஒரு வழி சொல்லட்டா? நீங்கள் ஒன்றுக்கு கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்தும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தில் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துறங்க. ஐயா பத்து லட்சம் ரூபாய் கடன் இருக்கு, கட்டிருங்க. என்ன அந்த எந்திரிச்சு பயிரு. நான் சொல்ல அப்படித்தானம்மா பைபிள் சொல்லுது. நீங்கள் ஒன்றுக்கு என்ன செய்யக்கூடாது? ஸ்தோத்திரம். எல்லாவற்றை குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தில் யாருக்கு சொல்லுகிறேன்? அவ்வளவுதான். பின்பு அவள் துக்கமுகமாய், எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை வேணும், என்ன செய்றீரோ தெரியாது, நான் போயிட்டு வரேன், போயிட்டா. அதுக்கு பிறகு அந்த அம்மா எப்படி இருக்கல? துக்கமுகமா இருக்கல, ஜாலியா இருந்தா. அதுக்குன்னு ஏன் ஒருவேளை அண்ணால வழியில பேட்டி எடுத்தோம்னா, அண்ணாலே நீ ஏன் இப்பொழுது துக்கமா இருக்கவில்லை? எல்லாம் பெரியவர்கிட்ட சொல்லி இருக்கேன், அவர் பார்த்துப்பார். ஒரு ஆமீன் சொல்லுங்க. அல்லையில பக்கத்துல கைவிடுங்க, Tension ஆகாதக்கா. அண்ணே Tension ஆகாதனே, நல்லா ஜோமனே. நீங்க நல்லா கவனிங்க, ஜெபிக்கிறவன் முகத்துல எப்பவுமே கலகலப்பு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா தோத்தர் அவன் எல்லாத்தையும் யார்கிட்ட சொல்லிடுவான்? ஏசப்பாட்ட சொல்லிடுவான். அப்ப பாருங்க, பிரச்சனை போகுதா என்ன பண்ணி நான் தெளிவா சொல்லுதேன். தோத்தரம் உங்க புருஷன் சொல்லுவாரு, ஏம்மா இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு. அப்படியா ஐயா? சரி ஒண்ணு செய்வோம். பிரச்சனை இருக்கா உங்கள்கிட்ட? நேரம் கொண்டு ஐயா நேரம் இது யாரு? ஏசநாதர் தானே. புருஷன் சொன்னார், எட்டாயிரம் ரூபாய் வேணுமா? ஆ கொடுத்தாச்சு. இப்ப என் கையில ஒண்ணுமே இல்லை. ஆனா எனக்குள்ள பிரச்சனை யார்கிட்ட இருக்கு? ரெண்டாவது பையன் சொல்லுதான், ஏம்மா என்ன சொல்லிட்டு இருக்கா நீ? நாளைக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் பீஸ் கட்டணும். இல்ல அப்படியா? இது எத்தனை சொல்லுங்க, இது எத்தனை? ஐயா ராத்திரி ஜெபக்கம் பண்ணணும், பன்னெண்டாயிரம் ரூபாய் பீஸ் கட்டணுமா? கட்டிருங்க. என்ன வவுச்சர் என் பேர்ல போடு. இப்படியே இருந்ததுனால இவன் எப்ப பாரு பிரச்சனை இருக்கும். ஆனா இவன் பிரச்சனை அழியா மாதிரியே இருக்க மாட்டான். ஆலயத்துல வந்தா சிரிப்பா, எல்லாத்தையும் கலகலப்பா இருப்பான். பிரச்சனை என்னது? ஆனா சுமக்கிறது நான் இல்லையே. பைபிள் என்ன சொல்லுது? உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்.
ஆமென் சொல்லுங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை. அதுக்குன்னு சொல்லி ரேஷன் கடையில போய் நின்னுட்டு இயேசுநாதர் தருவார்னு சொல்லிட்டு நீ சர்க்கரை வாங்கிட்டு வந்துடாத, கொன்னு விடுவான். பாஸ்டரையா சொல்லி அனுப்புனார், சர்க்கரையை நான் வாங்குவேனா, காசு இயேசுநாதர் தருவார். அல்லேலூயா சொல்லுங்க. மகிழ்ச்சியா இருக்கா? ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் கைவிடவே மாட்டார். சொல்லுங்க அல்லேலூயா. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பார். கர்த்தர் புதியன செய்திடுவார், அதை இன்றே நீ காண்பார், அதை இன்றே நீ காண்பார். கலங்கிடவே வேண்டா, நீ கலங்கிடவே. ஓ ஓ ஜீசஸ், கலங்கிடவே. நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாள் தாங்கிடும் பலன் தருவார், நீ தப்பி செல்ல வழி செய்வார். சொல்லுங்க, நீ தப்பி செல்ல, நீ தப்பி செல்ல வழி செய்வா, நீ தப்பி செல்ல. அல்லேலூயா. நே, உங்களை பாரப்படுத்துற ஏதாவது காரியம் இருந்துன்னா நான் இப்போ ஒரு வார்த்தை ஜெபம் பண்ண போறேன். ஒரே ஒரு வார்த்தை ஜெபம் பண்ணி மறுபடியும் நான் பாட போறேன். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. அதான் சொல்ல, அடுத்த வாரம் வரைக்கும் பிரசங்கம் பண்ணாலும் என் பிரசங்கம் என்ன செய்யாது, முடியாது. அது ஓடிக்கிட்டே இருக்கும், அது எக்ஸ்பிரஸ் மாதிரி. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொன்னார், உன் பிள்ளைகளை பாரப்படுத்துற எந்த காரியமா இருந்தாலும் நம்ம ஜெபம் பண்ணுவோம்க்கா, தெய்வம் உதவி செய்வார். நீ ஏன்க்கா கவலைப்படுற?
தெளிவா சொல்றேன், உன் முன்னாடி இவ்வளவு ஜாலியா பேசி சிரிச்சிட்டு இருக்கிறேனே, என்னுடைய துவக்கம் ஒண்ணு சொல்லட்டா? நான் ஊழியத்திற்கு வரும் பொழுது எனக்கு அடுத்த நேரத்துக்கு சாப்பாட்டுக்கு கிடையாது. மூணரை வருஷம் ஒரே ஒரு பேண்ட் ரெண்டு ஷர்ட், மூன்றரை வருஷம். ராத்திரி வாஷ் பண்ணுவேன், பகலை போடுவேன். ராத்திரி மறுபடியும் வாஷ் பண்ணுவேன், பகலை போடுவேன். ரெண்டு ரூபாய் இருபத்தஞ்சு காசு இல்லாததுனால ஊழியம் ஆரம்பிக்கப்பட்ட காலங்களில் இங்கிருந்து ஊழிய ஸ்தலத்துக்கு நடந்து போவேன், திருப்பி நடந்து வருவேன். பத்தரை கிலோமீட்டர் ஒரு நாள் இருபத்தி மூ இருபத்தி ஓரு கிலோமீட்டர் நடப்பேன். வாரத்துக்கு எத்தனை நாள் நடப்பேன்னு நினைக்கிறேன்? நாலு நாள் நடப்பேன். எண்பத்தி நாலு கிலோமீட்டர் நடப்பேன் ஒரு நாள். இதெல்லாம் தோத்திரம் பைபிள் காலேஜில் படிச்சது ஒன்றும் இல்லைனே, வாழ்க்கையில அனுபவிச்சு படிச்சது, அனுபவிச்சு படிச்சது. தோத்திரம் தெளிவா சொல்றோம்ல, ஒரு சோப்பு வாங்கிறதுக்கு வழி கிடையாது. ஒத்த நேரம் சாப்பாடு சாப்பிட்டு எத்தனை மாதங்கள் வாழ்ந்திருக்கேன். ஒரு நேரம் பத்து ரூபாய்க்கு சாப்பிடுவேன். ஒரு மூன்று இடியப்பம், ஊர்ல வெள்ளை சாயா சொல்லுவாங்க, நம்ம ஊர்ல பால் மாதிரி தருவாங்க, தண்ணியை ரொம்ப ஊற்றி இல்லையா? எங்க ஊர்ல ஒரு நண்பர் உண்டு, அழகிய மண்டபத்துல கன்னியா ஹோட்டல். அவர் இப்போ ஹோட்டல் பூட்டி விட்டார். ஆனா பத்து ரூபா கொடுத்தா மூணு இடியப்பம் ஒரு பால் மாதிரி கொடுப்பார். இந்த ஒத்த நேரம் சாப்பிட்டு எத்தனையோ மாதங்கள் நான் உயிர் வாழ்ந்தேன் தெரியுமா? சாயந்தரம் அஞ்சு மணிக்கு, நாலரை முதல் அஞ்சு மணிக்கு முன்னால சாப்பிட போவேன். அந்த அஞ்சு மணி எத்தனை மணி எப்ப வரும்னு அவளோட காத்திருப்பேன். அந்த பத்து ரூபாயை கொடுத்துட்டு நான் சாப்பிடுவேன். இதெல்லாம் படிச்சதுனால இல்லடா. ஆனா ஒண்ணு சொல்றேன், எந்த இடத்துல எல்லாம் அவமானம் அனுபவிச்சனோ அந்த இடத்துல எல்லாம் கர்த்தர் என்னை தூக்கி நிறுத்தினார். அல்லேலூயா. எவன் முன்னாடியும் நான் கை கட்டினதில்லை, எவன் முன்னாலையும் கடன் வாங்க நின்னதில்லை, எவன் முன்னாடியும் கையேந்த நின்னதில்லை. எவ்வளவு தூரமானாலும் நடந்துருவேன், எவ்வளவு தூரமானாலும் நடந்துருவேன். அப்பாட்ட கேட்பேன் பசிச்சா. ஒன்னு சொல்றேம்மா, கவலையோடு நீ நிக்கலாம், வேதனையோடு நீங்க நிக்கலாம். ஆனா இன்றைக்கு பகல் வேளை கர்த்தர் தீர்க்க தரிசனமா ராத்திரியில சொல்றார், நீ கவலைப்படாதே, என் சித்தத்துக்கு ஒப்பு கொடு, நான் உன்னை நடத்துவேன், நான் உன்னை நடத்துவேன், நான் உன் பிள்ளைகளை நடத்துவேன், நான் உன் வாழ்க்கையை நடத்துவேன். அல்லேலூயா. ஆனா சில ஞானம் இல்லாம தேவ சித்தத்துக்கு மாறா தான் சொந்த இஷ்டம் செய்து இன்னைக்கு வேதனை அனுபவிக்கிற சிலர் என் வார்த்தைகளை கேட்கிறீங்க. ஆண்டவர்ட்ட அழுங்க, ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க. ஒருவேளை இன்றைக்கு ராத்திரி உங்களுக்கு அற்புதம் நடக்கலாம், உங்களுக்கு அற்புதம் நடக்கலாம். ஆனா இன்னைக்கு ராத்திரி சொல்றேன், தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் அற்புதங்களை காண பண்ணுவார். நீ கவலைப்படாத. சொல்லுங்க, பக்கத்துல சொல்லுங்க, கவலைப்பட சொல்லுங்க, கவலைப்பட சத்தமா சொல்லுங்க, கவலைப்பட. கத்த சொல்லுங்க, கத்த கத்த நடத்துவா கத்த. ஆனா ஜெபத்தை விட்டுறாதீங்க. சொல்லுங்க, ஜெபத்தை விட்டுறாதீங்க. இனி அடுத்து இன்னொரு கான்செப்ட்ல நம்ம படிக்க வேண்டிய இருக்கு. இதுதான் இன்னைக்கு படிக்கணும், வேற வழி இல்லை, இந்த சப்ஜெக்ட் முடியாது. தோத்துறோம். ஆமா, ஜெபத்தை விட்டுறாதீங்க. என்ன என்ன கஷ்ட நஷ்டம் வந்தாலும் முதல்ல நீங்க சொல்றது யார்கிட்ட தான்? ஆண்டவர்கிட்ட போய் உன் தேவையை சொல்லு. எனக்கு ஒரு பழக்கம் உண்டு, நான் ரொம்ப நெருக்கத்துல ஊழியம் செய்து வந்தவன். யாராவது என்னை கெட்ட வார்த்தை பேசினா முதல்ல நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். என்ன வார்த்தை சொல்றானோ அப்படியே போய் பலிபீடத்துக்குள்ள இருந்து எப்பா டேஷ் இப்படி என்ன கூப்பிட்டான்னு சொல்லி கொடுத்தேன். நான் சொல்ல புரியுதா இல்லையா? அவ என்ன வார்த்தை சொல்றானோ கூச்சப்படாம நேர பலிபீடத்துக்கு முன்னால போவேன். என்ன இவன் கல்லேன்னு கூப்பிட்டான்ப்பா சொல்லி கொடுத்துருவேன். சொல்லிட்டோம்னு வைங்க, என் பாட்டுக்கு போயிரு. என்னை யார் திட்டினாலும் சரி, என் மனைவிக்கு கூட சொல்ல மாட்டேன். என் மனைவிக்கு நான் ஊழியத்துல கஷ்டப்படுறதுல நாற்பது சதவீதம் கூட என் மனைவிக்கு தெரியாது. ஏன்னா நான் சொன்ன அவ வருத்தப்படுவா, சரிதானே? யாரையும் வருத்தப்படுத்தப்பட நான் நேர கொண்டு சொல்ல வேண்டியது சொல்லுவேன், ஐயா இவன் என்ன ஒரு மாதிரி பேசினான், அவ்வளவுதான். யோசிக்கவே மாட்டேன், என் பாட்டுக்கு போய் சொல்லிட்டு நடந்துக்கிட்டே இருப்பேன். ஆனா ஒண்ணு சொல்றேம்மா, எதெல்லாம் நான் ஆண்டவர்கிட்ட சொன்னனோ அதுக்கெல்லாம் இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல என் கண் காண பலன் பார்த்திருக்கேன்.